Hi friends, welcome to Sanjana Vlogs. இதுதான் வந்து நான் பீமால ஆர்டர் பண்ணியிருக்க ஜுவல்ஸு. லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, நான் ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த ரெண்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறது. ஒன்று இது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலேயே வந்து இது ஒரு வேளை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாலோ இல்லை எங்கன்னா கிழிஞ்சிருந்தாலோ இதை வந்து அக்செப்ட் பண்ணாதீங்கன்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து அன்பாக்சிங் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்பவுமே வந்து வீடியோ எடுக்கிறத நான் வந்து அது வந்து நான் போஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த டைம் வந்து சரி ஓகே அன்பாக்சிங் வீடியோ உங்களோட சேர்ந்து அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிருக்கேன். ஆல்ரெடி ஒரு கம்பல் வந்து டெலிவரி ஆயிடுச்சு, அது காட்டுறேன் பாருங்க, அந்த டீட்டெயில்ஸ் காட்டுறேன். ஒரு இயரிங் ஒன்று, செயின் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ஷாப்லேயே போய் பார்த்துருந்தேன். ஷாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரேட் வந்து செவன் தௌசண்ட் சம்திங் தான் சொன்னாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாக இருந்தது. ஆனால் எங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் ஏதோ ப்ராஃபிட் இல்லாத மாதிரி இருந்தது. அப்புறம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மற்ற ஷாப்ஸ்லையுமே அவ்வளோதான் இருக்குது வேஸ்டேஜ். ஸோ ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எத்தனை பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இதுதான் வந்து அந்த கம்மல். இதே மாதிரி டிட்டோ நான் இதே மாதிரி தான் வந்து ஷாப்லேயும் பார்த்துருந்தேன். எனக்கு இதுதான் இந்த மாடல் என்கிட்ட சுத்தமாக கிடையாது. இது மாதிரி ஒன்று வாங்கணும் அப்படின்னு ஆசை. ஸோ ஆஃபீஸ் போட்டு போகும்போது இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நோ வேஸ்டேஜில் வாங்கியிருக்கேன். நான் பில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி மாடல் எதனா வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அது அடிக்கடிக்கு வந்து கழன்றது, எப்படி க்ளோஸ் பண்ணணும் கரெக்டாக தெரியல. யூஸ் பண்ணுறதுக்கும் பயமாக இருக்குது, எங்கன்னா மிஸ் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. ஓகேயா, இதுதான் அந்த இயரிங். நான் இப்போ அந்த பில்லோட காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அதோட பில்லு. ரேட் என்ன இருக்கு, ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் நைன்னு இருக்குது. அன்றைக்கி நான் வாங்குற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா என்னமோ இருந்தது. ஆனால் இதில் வந்து பீமா ரேட் வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் அப்படி தான் போட்டிருந்தாங்க. கம்பல் தான் வாங்கியிருந்தேன். Four grams four hundred millis இருந்தது. ஓகேங்களா? இல்லை ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லைனா ஸ்டோன் வெயிட்லாம் எதுவுமே கிடையாது. நெட் வெயிட் ஃபுல்லாகவே வந்து four grams four hundred milli தான். ஜுவல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா thirty five thousand five two forty rupees. Wastage பார்த்தீங்கன்னா அதுக்கு seven thousand nine twenty nine. இந்த வேஸ்டேஜ் இங்கே போட்டிருக்காங்களே, அப்போ எதுக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த அமௌண்ட் வந்து இந்த இடத்துல ப்ரமோஷனல் ஆஃபர்னு சொல்லி டிஸ்கவுண்ட் பண்ணிடுறாங்க. So seven thousand nine twenty nine வந்து டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு. இந்த அமௌண்ட் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது வந்து இங்கே டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு. ஸ்டோனு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த ஃபுல்லாக இதுக்கும் இந்த அமௌண்ட் சேர்த்தா உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வருது. இதுக்கு தான் வந்து ஜிஎஸ்டி போடுவாங்க. ஓகேங்களா? மொத்தமாக சேர்த்து ஜிஎஸ்டி போட்டுட்டு ஜிஎஸ்டி போட்டக்கப்புறமா இந்த அமௌண்ட்லேருந்து இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்க நம்மளுக்கு thirty six thousand five thirty five வருது. ஓகே, எனக்கு தெரிஞ்சது வந்து ப்ராஃபிட் தான். ஏன்னா நான் வந்து ஒரு நாலு கிராம் இயரிங் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வாங்கினேன். அதுவே வந்து தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்துச்சு. அப்போ ரேட்டு கம்மியாக தான் இருந்தது. வேஸ்டேஜ்லாம் போட்டால் கொஞ்சம் அதிகமாகவே வந்துருச்சு. அதனால் எனக்கு நான் நாலு கிராம் நானூறு மில்லி வந்து முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஓகேவாக தான் தெரியுது. இந்த ரேட்டுக்கு வேஸ்டேஜ் எதுவுமே கொடுக்காம இந்த மாதிரி இயரிங் எடுக்கிறது வந்து நிஜமாவே வந்து பெனிஃபிட் தான். நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப வந்து செலக்டட் ஐட்டம்ஸ் தான் வந்து வச்சிருக்காங்க, மூவ் ஆகாத ஐட்டம்ஸ் தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆமா, ஆனால் அதுலேயுமே வந்து எது நல்லா இருக்கு, நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இப்போ அன்பாக்சிங் வீடியோ போயிடலாம். ஏன்னா வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து வாங்கினா தான் வந்து நம்மளுக்கு இந்த வேஸ்டேஜ் ஆஃபர் வரும். அது கம்மியாக வாங்கினா வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகே, அன்பாக்சிங் வீடியோ போயிடலாம். இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சில்வர் டேப் வச்சு ரேப் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் வரும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயிண்ட் இருக்கும். இங்கேயும் இங்கேயும் வந்து சேர்த்து தான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் இதையும் வந்து கட் பண்ணிடலாம். ஓகே, பாக்ஸ்லேருந்து ஃபுல்லாக பிரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இதில் இந்த ரெண்டு பக்கமும் வந்து நம்ம என்ன ஐடி வந்து கொடுத்து, ஒவ்வொரு நகைக்கும் ஒரு ஐடி இருக்கும். அந்த ஐடி வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக லாக்டாக இருக்கும் இந்த ஃப்ரண்ட்டுக்கும் இந்த பேக்குக்கும். இதை கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து திறந்து பார்க்க முடியும். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இது சுற்றியும் வந்து ஒரு ரேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, எங்கேயும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அடுத்து கீழே வந்து பில்லு வச்சுடுவாங்க, மேலே வந்து ஜுவல் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஜுவல், ஒரு ரிங்கு. ஓகேங்களா? இந்த ரிங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராமு. நல்லா இருக்கு, வெயிட்டாகவே இருக்குது. ஆனால் கையில் பத்துமா அப்படின்னு தெரில. நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போனேன்னு சொல்லிட்டு இந்த ரிங் எடுத்து கையில் போட்டிருக்கேன். ஸோ இதை கழட்டிட்டு போட்டு பார்க்கலாம். இது ரொம்ப லூஸாகவே ஆயிடுச்சு.
ம், ம்ஹும். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் ரொம்பவே டைட்டாக இருக்குது. எனக்கு இந்த சைஸ் ரிங்கு சைஸ் மட்டும் பார்க்க தெரியல. உங்களுக்கு யாருனா தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் லாஸ்ட் டைம் வாங்கின ரிங்கும் எனக்கு சைஸ் பார்க்க தெரியல, இதுவும் எனக்கு சைஸ் பார்க்க தெரியல. பட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். இந்த வி இந்த இதில் வந்து நைன் ஒன் சிக்ஸ் மாதிரி இது தெரியல. அது இங்கே கொடுத்துருக்காங்க டேக், இங்கே தெரியுதான்னு தெரியல, இருங்க. ஆ இங்கே தெரியுதா? இங்கே கொடுத்துருக்காங்க அந்த ஐடி. இந்த பிஐஎஸ் ஹால் மார்க்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரிங் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி ஓகே, எனக்கு வந்து இந்த லாஸ்ட் டோ ஃபிங்கரில் போடுறதுக்கு ரிங் இல்லை. ஸோ அதனால அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். ஏன்னா எப்படி இருந்தாலுமே மாத்திரதா இருந்தாலுமே நம்மளுக்கு இது ப்ராஃபிட் தான். இதோட பில் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளோன்னுட்டு. நல்லா இருக்கான்னு பாருங்கள். அதில் கொஞ்சம் அதாவது நல்ல மாடல்ஸ் இருந்தது. ஆனால் வந்து ரெண்டு கிராமில் அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, நாலு கிராமில் நல்லா இருக்குது மாடல்ஸ்லாம். எனக்கு வந்து இந்த இயரிங் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த ரெண்டு கிராம், ஏன்னா அது வந்து எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரணும், அது டேலி பண்ணுறதுக்காக தான் நான் ஒன்று ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு இதை ஆர்டர் பண்ணேன். ஸோ இயரிங் தான் முக்கியம். அதனால நான் வந்து ரிங்கில் வந்து வெயிட் கம்மியாக பார்த்தேன். ஸோ இது குட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் க்யூட்டாக அழகாக தான் இருக்குது. ஒரு ஓவல் வந்து அதுக்குள்ளே ஒரு ஹார்ட் ஷேப் வர மாதிரி. இப்போது பில்லை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரேட் பாருங்கள், டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு தான், eight thousand nine rupees. Weight வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிராம் வருது, two point five one zero weight வருது. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி நூற்றி மூணு ரூபா வருது. வேஸ்டேஜ் வந்து ஐயாயிரத்தி சில்லரை வருது. ஆனால் இந்த வேஸ்டேஜ் வந்து இங்கே லெஸ் பண்ணிடுவாங்க. இது எதுக்காக இங்கே போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது போட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணிவிட்டு அது கீழே வந்து ப்ரொமோஷனல் ஆஃபர்னு சொல்லி அதில் வந்து லிஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா twenty thousand eight hundred rupees. அப்போ எழுநூறுவா வந்து நம்மளுக்கு ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்துருக்க மாதிரி இருக்குது, எழுநூற்றம்பது ரூபா. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு இது ரெண்டு பில்லையுமே வந்து பார்க்கும்போது இது ப்ராஃபிட் தான். உங்களுக்கு இந்த ரெண்டு டிசைனும் பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இந்த ஆஃபர் வந்து ஆக்சுவலாக ஃப்ரைடே வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நானும் பார்த்துருந்தேன். ஆஃபர் முடிஞ்சக்கப்புறம் தான் பார்த்தேன். எனக்கு அதனால நானுமே எதுவும் சொல்லலை, வீடியோவும் போடல. நெக்ஸ்ட் டைம் ஆஃபர் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா சொல்லுங்கள். நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டாக நான் போட்டு விட்டுடுறேன். நீங்களாச்சும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். ஆனால் இப்போ வந்து ரேட் ஏறிடுச்சு பீமாலையுமே. ஆனால் மார்க்கெட் ரேட்டை விட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாக தான் விற்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இயரிங்கும் இந்த ரிங்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு எதனா அப்டேட் வேணும்னா கேளுங்க, நான் உங்களுக்கு மறக்காமல் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? Bye friends, take care.